Westfacing is the best facing. மேற்க பார்த்த ஒரு வரைபடம் அமைக்க போகிறீங்க, இடம் வாங்கியிருக்கிறீங்க, நிறைய பேர்கிட்ட நீங்கள் பிளான் வாங்க போகிறீங்க அல்லது வாங்கியிருக்கீங்க, ஃபுல்ஃபில் ஆகலை, எளிமையாக நீங்களே அமைக்கலாம். பாருங்கள் வாங்க. இப்போ வந்து இது வந்து மேற்கு, கிழக்கு, வடக்கு, தெற்கு. என்ன அளவானாலும் இருக்கட்டும், உங்கள்கிட்ட இருக்கிற அளவை நீங்கள் சின்ன அளவாக வச்சாலும் சரி, பெரிய அளவாக வச்சுக்கிட்டாலும் சரி, மனையை மொதல் தேர்ந்தெடுங்க. மேற்கு பார்த்ததுக்கு pasumanaiயா, சிம்ம மனையா, யானை மனையா, கருட மனையா, எதுங்கிறத தேர்ந்தெடுக்கணும். அது உங்கள் ஜாதகத்துக்கு சொல்லப்பட்டிருக்கும், அதை எடுத்துக்குவோம். இது கொஞ்சம் கவனமாக செயல்படுறது. இருந்தாலும் பிளானில் வந்து இப்போ கன்னி மூலையா, அப்போ நம்ம இங்கே தான் பெட்ரூம் வரணும், ஓகேவா? அப்போ அக்னி மூலையில் kitchen வரணும். அப்போ வந்து இங்கே வந்து ஹால் வரணும், கரெக்டாக? அவ்வளோதான். அப்புறம் ஈசானத்தில் அப்பா அம்மா படுப்பதற்கு உண்டான ஒரு அறை கொடுங்க. அவ்வளோதான், டிராயிங் முடிஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதை இப்படியே பிரிக்கிறோமா? பிரிச்சாச்சு. ஓகே, இதை வந்து கிச்சனாக போட்டுட்டோமா, இதை டைனிங்காக போட்டுட்டோமா, இதை பெட்ரூமாக போட்டுட்டோமா, இங்கே படியை போட்டுட்டோமா வெளியில். ஓகே, அப்புறம் என்ன பண்ணுறோம், இது போர்ட்டிகோவை போட்டிருக்கோமா, இந்த வாயு மூலையில் டாய்லெட்டை போட்டோமா, ஹாலுனுடைய கன்னி மூலையில் இது வெராண்டாவை போட்டுட்டோமா, இது பூஜை. அப்புறம் அப்பா அம்மா படுப்பதற்கு உண்டான அறை, யூட்டிலிட்டி, பெட்ரூம், அவ்வளோதாங்க. ஸோ சின்னதாக இதில் தேவைக்கு நீங்கள் வந்து ஒரு இடம், இதில் வந்து இங்கே வந்து ஒரு டாய்லெட்டு வேணும்னா வச்சு காமனாக வச்சுக்க வேண்டியது. இது யூட்டிலிட்டி. இதில் உள்ளே போகிறதுக்கு உண்டான வாசலை இப்படி வச்சுக்கிறோம், இதில் இப்படி வர்றதுக்கு. ஸோ இது வந்து டைனிங் வழியாக போகலாம், இந்த இடத்துல இப்படி கொடுத்துக்கலாம். கொல்லப்புறம் போகிறதுக்கு உண்டான அமைப்பு, கன்னிமூலைக்கு உண்டானது பூஜை. எளிமையாக இது மாதிரி நீங்களும் பண்ணலாம். வரைபடம் தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம்.